அனைவருக்கு வணக்கம் காலத்தாமதும் வருந்துகிறேன் ஏன்னா ஒன்றரை மணிக்கு வரேன் ஒரு மணிக்கு வரேன் என்ன இல்லை நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க அதனால் நான் ரெண்டு மணிக்கு வரலான்னு சொல்லி கிளம்புனது கொஞ்சம் ட்ராஃபிக் உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன் மணி மாதிரி இல்லை ஏன்னா மணி வந்து மெதுவாக வராரு வந்து முன்னாடி வர உட்காந்துரு நான் தான் முதல்ல வந்தேன்ன மாதிரி ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளும் அந்த வணக்கத்தை கொள்கின்றேன் கண்ணப்பாவோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவலில் பண்ணணும்னு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அது பல காரணங்களுக்காக இந்த படமும் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் வரும்போது ஏற்கனவே ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு முந்தாணையத்துக்கு வந்து ஹைடராபாட்டில் பண்ணாங்க அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நான் உங்களெல்லாம் நான் ஐடியா பண்ணேன் அப்புறம் விஷ்ணுட சொன்னேன் என்ன அங்கில் நம்மளே பண்ணிடலாம் நீங்கள் அங்கே கொஞ்சம் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இங்கே யாரெல்லாம் லாங்குறது எடிட்டர் இருந்தாங்க சம்பத்ராமன் இருந்தாங்க அப்கோர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் அருமை சகோதரர் சக்திவேல் சார் இருந்தாங்க ஸோ அவங்களாம் வச்சு நாங்கள் பண்ணிடுறோம் என்னதாக இருந்தாலும் கிளிச்சன் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் இருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்து நான் பார்த்தேன் ஏன்னா சில பேர் கேட்டாங்க என்ன போன தடவை மதுபாலாக வந்தாங்க வரலையான்னு கேட்டாங்க ஸோ இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் இருக்காங்க மூணாவது ரொம்ப உட்காந்துருக்காங்க அதனால் அதே நான் ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்திருக்கேன் அதனால் அவங்களாம் அடுத்த முறை அவங்க வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரிவி ஷோ போட போதாச்சும் வர வைக்கிறது ட்ரை பண்ணுற மணி அவங்கள்கிட்ட சொல்லிடுறேன் ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன்லைன் ஸ்டோரி தான் அது கண்ணப்பான்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி காலஹஸ்தி சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக அறுபத்தி மூணு நாயனார்கள் ஒருவராக இருந்தால் கண்ணப்பா நாயனார் ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும் அப்புறம் வந்து ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு சார்லாம் அந்த படம்லாம் கண்ணப்பா தழுவிய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோணம் தான் சொல்லணும் ஏன்னா ஒரு பிலீவர் நான் பிலீவர்கள் ஒரு போராட்டம் தான் ஃபஸ்ட் ஆஃப் அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு இவ்வளோ பெரிய சிவபக்தனாக மாறினார் மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்னால் மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணுகுணம் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் ஏன்னா ஹெவன் ஆன் அர்த் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா எங்கே வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்கே இருக்குது அப்படின்னு தேடினோம்னா இந்த நியூசிலாண்டை போய் செலக்ட் பண்ணாங்க அப்பொழுக்கற்ற ஒரு பூமியாக தெரிந்தது வருது அங்கே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் நேச்சுரல் கலர்ஸ்னு சொல்லலாம் தைரியமாக சொல்லலாம் இதெல்லாம் டிஏல கரெக்ஷன் பண்ணாங்க கலர் கரெக்ஷன் பண்ணாங்க அது ரொம்ப மினிமலாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்கே வந்து அந்த நியூசிலாண்டு ரோட்டு ரூபான்ற இடத்துக்கு போகும்போது ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போகலாம் பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போகலாம் இருபது நாள் ஷூட்டிங் போகலாம் நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஒரு வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை அந்த எஃபர்ட்டும் சொல்கிறேன் ஏன்னா ஒரு செரீன் பியோர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படி தான் வந்து அந்த காலத்தில் இப்படி தான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினச்சி அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற படமாக தான் நான் அதை பார்க்குறேன் நல்ல குளிர் தான் அந்த குழுவில் டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு செவன் தௌசண்ட் ஏக்கர்ஸில் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியிருந்தால் வார் சீன் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க ஸோ ஹேட்ராஃப்ட் மோகன் பாபு சார் அண்ட் விஷ்ணு மஞ்சு ஃபார் தி எஃபர்ட் அந்த பிகைன் அவங்க பின்னாடி இருந்த கேமராவுக்கு பின்னாடி இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும் இல்லை ஆந்தினி சொன்னது மாதிரி இப்போ சக்திவேல் சொன்ன மாதிரி சரி சம்பத்ரா சொன்ன மாதிரி இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங் வித் சின்ன வயசுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுவன் கல்லை தூக்கி அறிய இது கல்லுன்னு சொல்லி பராசக்தி போல வசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்பெல்லாம் அமைஞ்சிருக்கும் ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது இந்த கல் தானே இது இதுக்கெல்லாம் பலிலாம் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தில் இருப்பவர் தான் தின்னா நம்ம கண்டப்பா கண்டப்பாக மாறுகிறார் நான் வந்து தின்னாவோட ஃபாதர் நாற்று நாடுவான் நடிச்சிருக்கேன் ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து பாபு சார் பதிமூணு பதினாறு வருஷமாக இந்த படம் பண்ணு சார் அது அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் போதுனால் எனக்கு பண்ண முடியாமல் போச்சு ஆனால் இந்த கதை வந்த உடனேயே முகேஷ் குமார் சிங் வந்து மிகப்பெரிய அளவில் மகாபாரதத்தை டைரக்ட் பண்ணி பெரிய அளவில் வெற்றி கொடுத்துருந்தார் அவர் இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கார் மகாபாரதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடியில் பண்ணுன்ற மிகப்பெரிய ஆசையோட அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டுருக்கார் அவர் கனவுகள் பலி சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து ஹிந்தியில் வந்துச்சு அவரை செலக்ட் பண்ணி கனப்பண்ணாக இருக்கிறது எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறான்னு சொல்லலாம் எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த கான்ஃப்ளிக்ஸ் பிட்வீன் மீ அண்ட் தின்னா அதாவது விஷ்ணு நான் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னால் எடுத்தர் ஆந்தினி தான் தெரியும் சிறப்பாக நடிச்சிருப்போம் சிறப்பாக அமைஞ்சிருக்கோம் எதை வெட்டினார் எதை தூக்குனார் எதை சேர்த்தார் எனக்கு தெரியாது ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டார் அதே எனக்கு உத்தரவாதம் இருக்கணேன் தான் அதில் சொல்ல முடியும் ஏன்னா இந்த பிக் மூவி இஸ் பிக் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதில் இருக்கும்போது எந்த அளவிற்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும் அதுவும் இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய்குமார் வந்து சிவன் காஜல் அப்புறம் பாருங்க மோகன் பாபுஸ்டார் மோகன்லால் பிரபாஸ் இதெல்லாம் வந்துச்சு இவங்கெல்லாம் வந்து இன்ட்ரவலு இதெல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி ஒன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லி ஆந்தனி சொல்லுவோம் உண்மையிலேயே சந்தோஷம் இங்கே மட்டும் இல்லை ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்லேயும் அவர் சொல்லிட்டு இருந்தார் அதை பற்றி ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வார் சீனாக இருந்தாலும் சரி காட்சிகளாக இருந்தாலும் சரி லவ் சீனாக இருந்தாலும் சரி எல்லாமே அவர் வந்து பார்த்துருக்காரு இதில் வந்து ஷெல்டன் சொல்லி யூஎஸ்லேருந்து கேமராமேன் ஷெல்டன் அவருக்கு உதவியாளர் பிரபுதேவா பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து கெச்சான்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேருந்து ஸ்டன் கொரியோகிராஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்க அவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க இங்கேயும் அந்த விதத்தில் எந்த ஒரு குறை வைக்கல அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும் ஏன்னா அந்த கிவன் தர் பெஸ்ட் அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற படம் அந்த உழைப்புக்கு வெற்றி ஒரு நான் சொல்கிறோம் இந்த படம் இப்படி ஓடும் அப்படி ஓடும் இவ்வளோ வசூல் செய்யணும்னு சொல்ல தயாராக இல்லை ஆனால் இந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் காரணம் இப்போ வந்து சரித்திரத்திலையும் சரி வித்தியாசங்களையும் சரி நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு இல்லாததை வந்து இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரணும்னா இப்போ பொன்னியின் செல்வன்ற கதையை வந்து எல்லோரும் வந்து போய் பார்க்கணுன்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பொன்னியின் செல்வன் கதையை பற்றி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது அந்த யங்ஸ்டர்ஸுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணணும்னு நினச்சி தான் மணியர் அந்த படம் எடுத்திருப்பார் அதே மாதிரி கண்ணப்பன் ஒரு கதை காலஹஸ்தி ஈஸ்வரர் இருக்குது எல்லோரும் ஒரே லைனில் கதை சொல்லிடலாம் வலது கண்ணில் வந்து ரத்தம் வந்தது உடனே படிங்க வச்சார் அப்புறம் இடதுக்குன்னிலையும் வந்துடுச்சு திருப்பி அது இன்னொரு காலம் வந்து கட்டவரில் அங்கே வச்சு இடம் தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணார் அப்படின்னு அது ஒன்லைன் ஸ்டோரி பட் விஷ்ணு ஒரு கோணத்தில் பிஃபோர் பிகமிங் கண்ணப்பா வாட் வாஸ் கண்ணப்பா தின்னா என்னவாக இருந்தார் ஒரு வேடனாக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபக்தரானார்ன்ற கதை அது ஒரு சின்ன லைனாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு இமேஜினரி ஸ்டோரி பேக் ஸ்டோரின்னு சொல்லலாம் அது வந்து விஷ்ணுவோட கோணத்தில் நாளாக விஷ்ணு வந்து ஆர்டினரியாக வந்து இதை பண்ணலை இஸ் டு ரிசர்ச் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது இங்கெல்லாம் வந்து கண்ணப்பா பற்றி பேசி கண்ணப்பை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டோடு எடுத்திருக்காரு அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமாக வெற்றி வரணும்னு நினைக்கிறவனா அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும் அது மட்டும் இல்லாமல் ஃபோக் அப்படின்னு இங்கே சவுத்தில் இருக்கிற காலஹஸ்தியை சேர்ந்த இந்த கண்ணப்ப நாயனரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த கதை நிச்சயமாக அங்கே போய் சேரணும் ரெண்டாவது பக்தி ஏன்னா உங்களுக்கு மூணு மணிக்கு மேலே வேறு ஒரு இதுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க எவ்வளோ பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்றைக்கி அந்த பக்தியை வந்து எல்லோரும் வந்து இப்போ ஜோசியர்கிட்ட போனாலும் தெரியும் போனேன் உங்களுக்கு அம்மாவுக்கு டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க ஏன்னா நீங்கள் அத்தப்பா போய் பார்ப்போம் போய் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அடிக்கடிக்கு ஒரு ஒரு தினமும் போய் கோயில் போகிறதோ தினமும் சாமி போகிறதோ இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையாக இருக்கும் நிச்சயமாக கோயில் போவோம் ஒரு ஜோசியர் போய் பாதி என்னங்க என்ன சொல்லுது கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க அதெல்லாம் போய் வந்து ஒரு இறை இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி அதுவும் சிவபக்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இருந்து இருக்குது ஜென்ரேஷனுக்கு இறைவன் ஆம்னி போட்டன் ஆம்னி பிரசன்ஸ் மேட் பி ஜீசஸ் மேட் பி அல்லா ஆர் மேட் பி சிவா மேட் பி முருகன் அப்படி இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையாக இருக்குது பல பேர் பார்த்திங்கன்னா இப்போ காலத்தின் ஓட்டத்தில் பொருளாதார அடிப்பில் உயரும்போது நான் சொன்னேன் இப்போ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க ஏன்னா நவ் தி ஆர் ஸோ பிஸி மேக்கிங் மணி எக்கனாமிக் க்ரோத் தர் க்ரோத் இன் லைஃப் அவங்கள சொல்லி குற்றம் இல்லை எல்லாத்தையும் இது தெரிஞ்சிக்கிட்டா என்ன அவசியம் எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும்போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லோரும் பார்க்கணும் இதை வந்து பிரம்மாண்டமாக திரையில சொல்லும்போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்தபடி ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும் ஆனால் பக்தி என்பது அவரவர்கள் மனதிலே தோன்றுகின்றது தான் அந்த பக்தி பரவசவோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை உங்களுடைய ஆதரவோடு மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களுடைய வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க நீங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சாங்க உள்ளே வந்துராதரா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆயிடுச்சனா உங்கள் வியூ மே பி டிஃப்ரெண்ட் இங்கே இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம் சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம் ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையதை அவங்கவுங்க போய் திர திரையரங்குக்கு போய் ஆகிற எடுத்த படமாக இருந்தாலும் அவங்க வியூவுக்கு விட்டுட்டிங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கொண்டு கூறி வருகை தந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் ஒருவை நன்றி கூறி இந்த கனப்பா திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு விஷ்ணு இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன் அதுவும் எடிட்டர் ஆந்தனி பற்றி சொல்லி ஆகணும் வெரி டெடிக்கேட்டட் ஒர்க்கர் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அந்த படத்தை எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்ச ஆனால் அது பெரிய படம் அதை வந்து டு பிரிங் இட் டு ஒரு அந்த அவரே சொன்னார் லென்த்து மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு ஆறு படத்தை எடிட் பண்ணியிருக்காங்க நான் எங்கே இருக்கேன்னு தெரில அது இல்லாட்டி எடிச்சர் ஆந்தனி விட்டுருக்கேன் நான் நிச்சயமாக சென்று அவருடன் காஃபி சாப்பிட்டு வரேன் நல்ல ஒரு படத்தை இந்த முயற்சி கடுமையான முயற்சி அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோன்னு சொல்லலாம் அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ படத்தை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம் படத்தை பற்றி மட்டும் அதாவது ஒன்று தான் நான் வந்து ரெப்ரஸன்டேட்டிவ் தான் நான் ஏஜென்ட்டு இந்த படத்தில் நடித்ததற்கு பற்றி கேட்டால் நான் நடித்திருக்கேன்னா என் கேரக்டர் எல்லாம் சொல்லிட்டேன் வேறு எதுவும் கேள்வி கேட்குறேன்னா இந்த படத்துக்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும் ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வேறு ரெண்டு படம் ஆக இருக்குது ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் அவங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் சொல்லிவிடபெறுகின்றேன் எனது கேட்கணும்னா கேளுங்கள் இல்லை முருகன் மாநாடு போகல ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன் முருகனை நூல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என் கழுத்தில் வந்து எல்லாமே இறைவனை வச்சுட்டுருக்கேன் இறைவனை வணங்குகின்ற நான் அதனால் அங்கே நான் போகல போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து விவிஐபி பாஸ் வந்து வர என்னால் போக முடியல வர ஏழாவதுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன் பார்த்துருப்பீர்கள் அன்பு தோழர் என்று நினைக்கிறேன் ஆ ஆனால் அவங்கள தான் தேடிட்டு இருந்தேன் நான் சொல்லுங்கள் பாஸ் அப்படி சொல்லலடா ரிவ்யூ பண்ணாதேன்னு உங்கள சொல்ல முடியுமா நான் படம் பார்க்க போறவள சொல்றேன் படம் பார்க்க போறேன் நீங்க ரிவ்யூ பண்றது வந்து கடமை நீங்க வந்து தேர் செய்த ட்ரூத் என்னது நீங்க சொல்லலாம் படம் பார்க்க போறவங்க கூடமாக போயிட்டு உள்ள இந்தந்த வழியை உங்களா சொல்லி நீங்களே சொல்ல போறீங்க நீங்கள் இப்படி சொல்ல போகிறது இல்லையா நீங்கள் கருத்துக்களை பதிவுகின்ற சேனல் வச்சிருப்பீங்க இல்லாட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருப்பீங்க அது வேற நான் என்ன சொல்றேன் பாக்குறவங்க வந்து பார்க்கட்டும்னு சொல்கிறேன் ஹெல்த்தியாக இருக்குது இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக இருக்குது இந்த படத்துக்கு சொல்லலைண்ணா எந்த படமாக இருந்தாலும் சென்று உங்கள் கருத்துக்களை உங்களுடன் வைத்துக்கொண்டு போய் பார்க்கட்டும் வேண்டாம் வேற ஒன்று பார்க்க முடியாது அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா நான் நினைக்கிறேன் ஃபோன் சிறைப்படி கருத்தை கொண்டு பதிவு பண்ணுறேன் சார் ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ